மார்கழி இது ஒரு மாதம் மட்டுமல்ல, இது ஆன்மீக எழுச்சிக்கான காலம். அமைதியும் பக்தியும் தூய்மையும் நிறைந்த புனித மாதம். நம் முன்னோர்கள் மார்கழி மாதத்தை பெண்களுக்கு ஒரு வரமாகவே பார்த்தார்கள். ஏனெனில் பெண்கள் கடைபிடிக்கும் நல்ல பழக்கங்கள் ஒரு குடும்பத்தின் முழு வாழ்வையும் மாற்றும் சக்தி கொண்டவை. இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் பெண்கள் என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை பார்க்கப் போகிறோம். மார்கழி மாதம் என்பது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து தூய மனதுடன் வழிபடுவது பல புண்ணியங்களை தரும் என்று நம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பெண்கள் வீட்டின் ஆன்மீக அடையாளம். அதனால் இந்த மாதத்தில் பெண்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் முழு குடும்பத்திற்கே நன்மையை கொண்டு வரும். மார்கழி மாதத்தில் முதலில் பழக வேண்டிய ஒன்று அதிகாலையில் எழுதல். காலை நான்கு முதல் ஐந்து மணி வரை எழுந்து பழகினால் இந்த நேரத்தில் காற்று தூய்மையாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும். இந்த நேரத்தில் சில நிமிடங்கள் கண்களை மூடி அமர்ந்து ஓம் நமசிவாய அல்லது மகாலட்சுமி தாயே சரணம் என்று மனதிற்குள் ஜபித்தாலே போதும். அது மன அழுத்தத்தை குறைக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும், நாள் முழுவதும் உற்சாகத்தை தரும். அடுத்ததாக மிக முக்கியமானது குளியல் மற்றும் தூய்மை. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் வெதுவெதுப்பான நீரில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிகச் சிறந்தது. குளிப்பதற்கு முன் ஒரு சிறிய பிரார்த்தனை, என் உடலும் மனமும் இன்று தூய்மை அடையட்டும். இந்த எண்ணத்துடன் குளித்தால் உடல் நோய்கள் குறையும், ஹார்மோன் சமநிலை சீராகும், மன அமைதி கிடைக்கும். மார்கழியில் தூய்மை என்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் தான். மார்கழி என்றாலே பெண்களின் நினைவில் வருவது கோலம். தினமும் வீட்டு வாசலில் அரிசி மாவால் கோலமிடுவது. இது மகாலட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைப்பது போல. வாசலில் கோலம் இருந்தால் வறுமை விலகும், எதிர்மறை சக்திகள் நுழையாது, வீட்டில் சந்தோஷம் நிலைக்கும். சின்ன கோலம் கூட போதும், மனம் ஈடுபட்டால் போதும். மார்கழி மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று வழிபாடு. தினமும் திருப்பாவை சொன்னாலே போதும். விரதம் என்றால் பசியுடன் இருக்க வேண்டிய அவசியமில்லை. கோபத்தை தவிர்ப்பது, பொய் பேசாதிருப்பது, பிறரை இகழாமல் இருப்பது, இதுவே மார்கழி மாதத்தின் உயர்ந்த விரதம். உணவிலும் நடத்தையிலும் சிறிது கட்டுப்பாடு தேவை. எளிய உணவு, சத்தான காய்கறிகள், சூடான நீர், அதிக காரம், அதிக எண்ணெய், அதிக இனிப்பு முடிந்தவரை குறைத்தால் நல்லது. மேலும் தேவையற்ற பேச்சு, கோபம், வீண் சிந்தனை இவற்றை இந்த மாதத்தில் குறைத்தால் மன அமைதி தானாக வரும். மார்கழி மாதம் என்பது பெண்களுக்கு கிடைத்த ஒரு தெய்வீக வாய்ப்பு. இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் மாற்றும் சில நல்ல பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் மாற்றும் சக்தி கொண்டவை. இந்த மார்கழி உங்கள் வாழ்வில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி எல்லாம் கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.